ஓம் நமச்சிவாய சிவாய நம.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம். ஈன்றென கருள்வாய் சிவாய நம ஓம்.
பால் அபிஷேகம் முடிஞ்சிச்சா?
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
கேள்விப்பட்டேன். கல்யாணத்துக்கு என்ன போயிருப்பீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இல்லை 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 இல்லை, எங்கே ஏழு வரத்துக்கு லேட் ஆகிடுது.
உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றுள்ளாய் சிவாய நம ஓம்.
நான் அந்த 8 மணி டைம் வச்சு ரீச் பண்ணின்னு வந்தேன்.
ஊழி ஏழான சிவாய நம ஓம்.
கொஞ்சம் முன்னாடி வந்துக்கிறீங்க.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறுமேயா சிவாய நம ஓம். ஒற்றியூருள்ளாய் சிவாய நம ஓம். ஓம் பொருளே சிவாய நம ஓம். ஓம் அகத்தீஸ்வர சிவாய நம ஓம். ஓலம் தழைக்கேள் சிவாய நம ஓம்.
ஊது ஊது சிவா.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் அபாயம் யாவும் உபாயம் அறிவோம் உபாயம் அறிவோம். உள்மது அறிவோம் உள்மது அறிவோம் சிவாய நம ஓம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாள் பணிவோம்.
ஹர ஹர என்போம் பணிவோம்.
ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரசண்ட ருத்ராய சண்ட ருத்ராய சூர ருத்ராய வீர பவ ருத்ராய பீம ருத்ராய அதல ருத்ராய விதல ருத்ராய சுதல ருத்ராய மகாதல ருத்ராய ரசாதல ருத்ராய தலாதல ருத்ராய மாதாண்ட ருத்ராய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ சோமநாதேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ஓங்கார மகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ பீமசங்கரேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ திரியம்பிகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ வேதேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கருணேஸ்வராய நமோ நமஹ.
கங்கை அணிந்தவா.
கங்கை அணிந்தவா கண்டோர் விலாசா பதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை நீதான். தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேஷா. தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேஷா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிர்தானவா. அல்லல் தீர்த்தாண்டவா ஆ வா வா அமிர்தானவா. தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேஷா. எங்கும் இன்பம் விளங்கவே, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதே. எளிமை அகல வரம் தா வா வா வளம் பொங்கவா. எளிமை அகல வரம் தா ஆ வா வா வளம் பொங்கவா. தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. சம்போ.
பலவித நாடும்
பலவித நாடும்
பலவித நாடும் கலையேடும் பணியுடன் உனையே துதிப்பாடும். பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உனையே துதிப்பாடும். கலையலங்கார பாண்டிய ராணி நேசா. கலையலங்கார பாண்டிய ராணி நேசா. மலைவாச மங்கா மதியானவா.
மலைவாசா தியானவா
தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா.
நடராஜா செழுமைநாதனே பரமேசா. சம்போ.
சம்போ. தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே.
தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. மௌன குருவே ஹரனே எனையாண்ட நீலகண்டனே.
நின்னருள்
புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும். நின்னருள் புகழ்ந்து பணியும் என்னையும் இறங்கி அருளும். ஞானிகள் மனம் விரும்பும்
நீலகண்டனே.
ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே. மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே. தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே. மீனலோச்சனி மணாலா தாண்டவமாடும் சபாபதே. மீனலோச்சனி மணாலா தாண்டவமாடும் சபாபதே. ஞானிகள் மனம் விரும்பும் நீலகண்டனே, ஞானிகள் மனம் விரும்பும்
நீலகண்டனே.
மௌன குருவே மௌன குருவே மௌன குருவே ஹரணே எனையாண்ட நீலகண்டனே. ஆதி அந்தமில்லா ஹரணே, ஆதி அந்தமில்லா ஹரணே, அன்பருள்ளும் வாழும் பரனே. ஆதி அந்தமில்லா ஹரணே, அன்பருள்ளும் வாழும் பரனே. பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே. பாதிமதிவேணியனே பரமேஷா நீலகண்டனே. நம
நம பார்வதி பதையே மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் வண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
போற்றி அல்லாஹ்
வான்முகில்
வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மகள் சேவநீதி விளங்குக உலகமெல்லாம். அன்னம்பாலிக்கும்
இல்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்புவிசை என் அன்பு ஆலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்கும் இப்பிறவி.
கல்லாப்பிழம் கருதாப்பிழம் அசிந்தொரு இல்லாப்பிழம் துணியாப்பிழம் இன்னைந்தெழுத்து சொல்லாப்பிழம் துதியாப்பிழம் தொழாப்பிழம் எல்லாப்பிழம் பொறுத்தருள்வாய் கச்சியே அம்மனே.
சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
ஆராதனை பண்ணு சிவா.
செம்மையே ஆய.
சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, உம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது நீயே. திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம்.
இல்லை, 10 தனி நேற்று மாதிரி அழகா
அவரும் தெரியும்.
நல்லா அடிக்கிறார்.
ஐயாவும் தெரியும்.
கிட்ட அப்படியே க்ளோஸ்அப்பில். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சரி, வரேன்.
ஐயா சிவாய நம.